Shriram Shriram.
அடியேன் ராமானுஜம்.
அடியன் ரங்கராஜன் பேசுறேன் சுவாமி, ஸ்ரீரங்கத்துல இருந்து.
அடியேன் வாய்க்க வாய்க்க அடியேன் அடியேன் அடியேன்.
காத்தால ஃபோன் பண்ணியிருந்தேன் சுவாமி, ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களோட பேசணும். அந்த இப்போ வந்து இந்த ஸ்ரீ ராமாயணத்துல இப்போ உங்களுக்கு நீங்க வந்து இன்டர்நெட்லாம் பாக்குறீங்களான்னு தெரியல, உங்களுக்கு ட்விட்டர்லாம் இருக்கான்னு தெரியல.
ஆ தாராளமா அடியேன். ஆ இல்லை, அடியேன் வந்து பார்க்கல, எதுவும் பார்க்கல. ஆனால் வேளுக்குடி சுவாமியினுடைய இதை மாத்திரம் யாரோ ஒருத்தர் சொன்னான்.
அது வந்து ஆ அது பார்த்தார் இல்லையா, அது நான் தான் அவர்கிட்ட கேட்டு அவரை அனுப்ப சொல்லியிருந்தேன். எதுக்கு காரணம் என்னன்னாக்கா, உங்களுக்கு ஜெயஸ்ரீ சாரநாதன் ஒருத்தர் தெரியுமான்னு எனக்கு தெரியாது, எங்க திருமாலை சிஷ்யா.
அப்படியா? அடியேன். ஆ அடியேன். இல்லை தெரியும். ஆ அப்படியா? எனக்கு தெரியாது, அவளை தெரியாது.
ஆ அவர் வந்து தன்னையே ஒரு ரிசர்ச்சர்னு சொல்லிக்கிறார்.
சரி. ஆ
இந்த டிவிலெல்லாம் வந்து நிறைய பேட்டி கொடுத்து தமிழ் இந்த நாடு இப்படி இருந்தது அப்படி இருந்தது அப்படி இப்படின்னு சொல்றாரு.
சரி சரி சரி
அவர் ரொம்ப காலமா அப்படி நான் இந்த ஆராய்ச்சி பண்றேன் அந்த ஆராய்ச்சி பண்றேன், இது இந்த காலத்துல நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது ஒரு பக்கம்.
சரி சரி.
இன்னொரு பக்கத்துல துஷ்யந்த் ஸ்ரீதர் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், துஷ்யந்த் ஸ்ரீதர் தெரியும், ரொம்ப ஃபேமஸ் இப்போ.
துஷ்ய துஷ்யந்த் ஸ்ரீதர் வந்து ஒரு புஸ்தகம் வந்து சமீபத்துல ஒரு போன வாரம் ஒரு புஸ்தகம் ராமாயணம் வால்யூம் ஒன் வெளியிட்டார்.
ம் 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 ம்
அந்த புஸ்தகத்துல வந்து அந்த புஸ்தகம் ப்ரொமோஷனுக்காக அந்த துஷ்யந்த் ஸ்ரீதர் எல்லா மீடியாலையும் போய் உட்காந்துட்டு நான் புஸ்தகம் போட்டிருக்கேன் புஸ்தகம் போட்டிருக்கேன், இந்த புஸ்தகத்துல ராமர் என்னைக்கு பிறந்தார்ன்ற விவரத்தை நான் எழுதியிருக்கேன்.
ஆ ஆ ஆ
ராமர் பிறந்தது வந்து ஐயாயிரத்தி நூத்தி பதினாலு கிறிஸ்துவுக்கு முன் அப்படின்னு சொல்லி இதுக்கு நான் வந்து இதுக்கு நான் வந்து ஆஹ் நான் ஜெயஸ்ரீ சாரநாதோடைய ரிசர்ச் எல்லாம் எடுத்து நான் அவங்கள உட்கார்ந்து கால்குலேஷன்லாம் நிறைய போட்டு ஐயாயிரத்தி நூத்தி பதினாலாவது வருஷம் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி ராமர் பிறந்தார்
ம் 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 ம்
அப்படின்னு நாங்க திண்ணமா சொல்றோம் அப்படின்னு ஒரு ஒரு சேனலும் போய் சொல்லிட்டு இருக்கா.
ம் ஐயா ஆ ஆ
இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதை நான் கண்டனம் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ம்
கண்டனம் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னாக்க, ஆஹ் நான் வந்து கீதாச்சாரியன்ல எழுதியிருக்கேன், அது எல்லா ஆச்சாரியாலும் உபன்யாசகாலும் பாக்குறா, அவள்லாம் இதுக்கு எல்லாம் ஒத்துன்னு இருக்கா, அதனால மறுப்பெல்லாம் சொல்லல,
ஆ ஆ ஆ ஆ
அதனால நான் சொல்றது கரெக்டு அப்படின்னு அவன் வந்து கீதாச்சாரியன் எழுதுற ஆர்டிக்கலை பத்தி சொன்னான்.
ஆ
நான் சுவாமி கிட்ட ஃபோன் எம்ஏ வெங்கடேசன் சுவாமி கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன்.
சரி. ஆ ஆ ஆ
ஆமா போட்டோம், நாங்க போட்டதுனால நாங்க அதை அப்ரூவ் பண்றோம்னு இல்லை, ஒரு மாற்று கருத்து இருக்குன்னு நான் போட்டேன்னு சுவாமி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தார். அந்த சுவாமியுடைய பர்மிஷனோட அதை ரெக்கார்ட் பண்ணி நான் அதையும் இன்டர்நெட்ல போட்டிருக்கேன்.
ஆ
அந்த அந்த டிஸ்கஷனையும் போட்டு இது இவர்கள் உபன்யாசகர்கள் யாரும் ஏற்கதில்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன்.
சரி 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 சரி. ஆ சரி.
அதே போல வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமி கிட்டையும் நான் பிரார்த்தனை பண்ணிட்டேன், அது என் பணியில போட்டு போடுங்க சுவாமி முடிஞ்சா அப்படின்னு சொன்னேன்.
ம் சரி சரி சரி
அவரும் போட்டார். அதே மாதிரி திருப்புல்லாணி சுவாமிகிட்ட போய் அவருடைய விவரம் கேட்டேன்.
சரி.
துஷ்யந்த் ஸ்ரீதருடைய காலக்ஷேப ஆச்சாரியன்னு சொல்லிக்கிற கருணாகராச்சார் சுவாமி கிட்ட கேட்டேன், அவரும் இல்லைன்னு சொல்லியாச்சு.
ஓஹோ ஆ ஆ சரி சரி
அவர்கிட்டயும் ஃபோன் பண்ணி கேட்டேன். எல்லாத்தையும் நான் என்னுடைய யூடியூப்ல போட்டிருக்கேன், இவளோட பேசினது எல்லாத்தையும் போட்டிருக்கேன்.
சரி சரி சரி
இப்போ அந்த ப்ராசஸ்ல வந்து இன்னும் நிறைய பேருடைய கருத்து எழுதி நான் பப்ளிஷ் பண்ணணும்னு என்னுடைய ஆசை. ஏன்னா இது வந்து இவர்கள் வந்து அது அந்த அந்த வழியில வந்து தேவரை கூட நான் பார்த்து உன்னோட தேவர் கூட உங்களோட அபிப்பிராயத்தை கேட்டு இதை பப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு தேவரோட அபிப்பிராயத்தை சொல்ல முடியுமா?
சரி சரி. அது என்னுடைய அபிப்பிராயம்.
ம்
ஸ்ரீராம் பெருமாள் இருக்கார் அப்படின்றதுக்கு எது பிரமாணம் நமக்கு? ராமர் இருந்தார்ன்றதுக்கு பிரமாணம் ராமாயணம் தான்.
ம் அடியேன்
ராமாயணம் அதோட சம்பந்தப்பட்ட பிரமாணங்கள்.
அடியேன்.
அப்படி இருக்கிற போது அதுல ராமருடைய காலம் என்னன்னு சொல்லியிருக்கோ அதுதான் பிரமாணமே ஒழிய, ராமர் இருந்தார்ன்றதுக்கு அதை பிரமாணமா எடுத்துண்டு அவருடைய காலத்துக்கு நான் ஆராய்ச்சி பண்றேன்னாக்கா இது பொருத்தமா இல்லை, சிங்க்ரனைஸ் ஆகலை.
ம் ம் அடியேன்
இதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
அடியேன்.
அதனால ஸ்ரீராமாயணம் தான் பிரமாணம்.
இந்த ஐயாயிரத்தி நூத்தி பதினாலுன்னு சொல்றது ஏற்கலை.
அது இது அதுக்கு விரோதமா எது இருந்தாலும்
அதான் நம்ம ஏற்கலைன்றது நமக்கு திண்ணமா சொல்லலைன்னு வச்சு என்ன ஆகுதுனாக்கா, இப்போ அடுத்து என்ன பிரச்சனைனாக்கா, இப்போ தேவெல்லாம் வந்து நம்ம நம்ம சம்பிரதாயத்துல நம்ம வந்து நம்ம கடுமையா பேசிய பழக்கம் இல்லை நமக்கு.
ஆமாமா அந்த ஆ ஆமா ஆமாம் ஆமாம்
அந்த க அதனால நமக்கு என்னன்னாக்கா நம்ம வந்து சிலதெல்லாம் இல்லைன்னு சொல்லாம நாம என்ன பண்றோம், பாலிஷ்டா நம்ம சொல்றோம்.
ஆமா.
அது என்ன ஆகுது, ஆஹ் பெரியவாளோடைய உங்க பழக்கம்லாம் எனக்கு தெரியுது.
அதாவது அப்பா
தேவெல்லாம் அப்படிதான் பிறந்தது, அப்படிதான் வளர்ந்தது, பெரியவாள்லாம் அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்கா, அப்படிதான் இருக்கணும், யாரோடையும் கடுமையா பேசக்கூடாது அப்படின்னு சொல்றது ஒரு ஒரு பண்பா இருக்கு தேவர்களாம் தேவருக்கெல்லாம். ஆனா என்ன ஆறுது பாருங்க, இப்ப கடுமையா தேவர் சொல்லல, கடுமையா சொல்லணும்னு இல்ல, திண்ணமா சொல்லலைன்னாக்க, கடுமையா சொல்லணுன்ற அவசியம் கிடையாது, திருடமா சொல்லலாம். திருடமா சொல்லலைன்னா என்ன ஆறுதுன்னா, அவ வந்து வந்து ஒன்னும் ஒன்னும் தப்பா ஒண்ணும் சொல்லலையே அப்படின்னு இருக்கலாம் அப்படின்னு தானே சொல்றா. அப்ப அவ ஏத்துக்கிறா இல்லையா?
இது அதாவது ஸ்ரீராமாயணத்துக்கு விரோதமா, அதாவது நம்முடைய ரிஷிகள் சொன்னது பூர்வாச்சாரியார் சொன்னதுக்கு மாற்றா இருந்தா எந்த கருத்தும் எனக்கு உடன்பாடு கிடையாது.
ம் உடன்பாடு கிடையாது, அதை கண்டிக்கிறோம்னு சொல்லிடும் ஒரு வார்த்தை. ஏன்னா அந்த அந்த வார்த்தை நீ சொல்ல, இப்ப நான் அப்புறம் இன்னொன்னு இன்னொன்னு கேட்டுன்றேன். இப்ப நான் உங்கள்கிட்ட, ஏன்னா இது ஒரு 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 இதுல சில இதெல்லாம் இதை நான் பப்ளிஷ் பண்ணலாமா இப்ப நம்ம பேசுறத?
இல்ல இப்ப பேசுறதையா இது வரைக்கும் பப்ளிஷ் பண்ணலாம்.
ஆ
நான் கண்டிக்கிறேன்ற வார்த்தைய, அதாவது எனக்கு உடன்பாடு இல்லைன்றதாலே அது கண்டிக்கிறேன்னு அர்த்தம்.
ஆ ஆ அடியேன் புரிச்சுங்க.
ஏன்னா ஸ்ரீரங்க நரசிம்மாச்சார சுவாமி ஒரு உபன்யாசத்துல சாச்சார், கண்டிக்கிறதுனாக்கா அதை வெட்டி விடுறதுன்னு அர்த்தம் கிடையாது.
ம் அடியேன்
என்னைக்கும் எம்பெருமானார் தனக்கு அதுல உடன்பாடு இல்லைன்றதுனால மத்த மதங்களை கண்டிச்சார்னு சொல்றோம் வேதவியாசர்.
கரெக்ட் கரெக்ட் தான், ரொம்ப கரெக்ட் தான்.
அதே மாதிரி எனக்கு அதுல அந்த அந்த கருத்துல உடன்பாடு இல்லை, அதுதான் கண்டனம்.
அதுதான் ஆ அதான் கண்டனம். அதுதான் நான் வேற என்ன சொல்றோம், வேற என்ன கண்டனம் பண்ண போறோம்?
அதுதான் கண்டனம்.
அந்த கருத்து தான் கண்டனம் பண்றோம், வேற யாருன்னா கண்டனம் பண்ண போறோம்? கருத்து அப்படி சொல்றது தவறு. இது நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கோ சனாதன தர்மத்துக்கோ உடன்பாடு இல்லை. இந்த கருத்து பெரியவர்களுடைய வார்த்தைக்கு முரணாக இருக்கிறது.
உடன்பாடு இல்லை. ஆம் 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 ஆமா, நம்ம ரிஷிகளுடைய திருவாக்குக்கு
அப்படிங்கிறது தான். நான் கண்டனம்னா வேற என்ன, மனுஷால கண்டனம் பண்ண சொல்றாங்க, அவன் நம்மத்துக்கே கண்டனம் பண்ண முடியும். நாம யாரையும் கண்ட அதாவது நம்ம சம்பிரதாயத்திலேயே சனாதன தர்மத்திலேயே கண்டனங்கள் ஒரு மதத்துக்கும் இன்னொரு மதத்துக்கும் பல சமயம் பண்ணிருக்கா.
ரிஷி
அது என்ன பண்ணிருக்கா, அந்த கான் அந்த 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 கான்செப்ட் இஷ்யூ பேஸ்டு, அந்த கான்செப்ட், அந்த பிலாசபி, அந்த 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 இன்டர்பிரிட்டேஷன், இதெல்லாம் தான் எங்களுக்கு ஏற்புடையது இல்லை எப்படின்னு சொல்லி, எப்படி ஏற்புடையது இல்லைன்னாக்கா இந்த காரணத்தினால ஒரு பிரமாணத்தை கொண்டு அதை நிரூபிச்சு நீர் சொன்னது சரியில்லைன்னு சொல்றது தான் கண்டனம்.
அந்த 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 இஷ்யூ பேஸ்டா எல்லாமே இஷ்யூ பேஸ்டா தான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். அது அது பேஸ்டா தான் இருக்கு. அது அது
கண்டனம்னு நம்ம சொல்றது அதானே, வேற எதுவும் இல்லையே.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். கண்டனம் வேற ஒண்ணும் இல்லை. வேள் வேளுக்குடி சுவாமியினுடைய வியூவை முழுக்க முழுக்க என்டார்ஸ் பண்றோம்.
அடியேன் அடியேன் ரொம்ப சந்தோஷம் சுவாமி.
அதுதான் அதுதான் அவர் அதுதான் அவருடைய வியூ தான் அடியனுடைய வியூ.
அடியேன் அடியேன் இன்னொரு தடவை கேட்டு பப்ளிஷ் பண்ணிக்கலாம் இல்லையா சுவாமி இந்த ஆடியோ கான்வர்சேஷனை?
அடியன் ஆ அடியன் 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 அடியன்
பரம சந்தோஷம் சுவாமி, தொந்தரவு பண்ணிக்கணும் சுவாமி. அடியேன் க்ஷமிக்கா அடியன் தாஸ்.
அடியன்.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.